Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் வெந்தய எண்ணெயை எப்படி செய்வது என பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மாதம் வரை வரக்கூடிய அளவு சிறிது தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை எடுத்து அதை தேங்காய் எண்ணெயில் கலந்து ஐந்து அல்லது ஏழு நிமிடம் குறைந்த தீயில் கொதிக்கவிட்டு பின்பு இறக்கி ஆறியவுடன் வடிகட்டி பின்பு பயன்படுத்தலாம். இந்த எண்ணெயை நிழலான இடத்தில் அல்லது ரெஃப்ரிஜிரேட்டரில், அதாவது குளிர்சாதன பெட்டியில் வைத்துக்கொண்டு ஒரு மாதத்திற்கு பயன்படுத்தலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். வெந்தய எண்ணெயின் ஐந்து வகையான பயன்கள் எவையெனில், முதலாவதாக வெந்தய எண்ணெயானது குறைந்த அளவு முடி கொட்டுவது அல்லது அதிக அளவு முடி கொட்டினாலும் அதை சரி செய்யக்கூடியது. ஆனால் எண்ணெயை தேய்க்க அதிக அழுத்தம் கொடுத்து தலைமுடிக்கு மசாஜ் கொடுக்காதீர்கள். சிறிது சிறிதாக மெதுவாக எண்ணெயை அப்ளை செய்யுங்கள். வெந்தய எண்ணெய் தலைப்பகுதியில் உள்ள அதிக எண்ணெய் தன்மையை நீக்க உதவி பூஞ்சை தொற்றால் வரும் டாண்ட்ரஃப் என்கிற பொடுகு தொந்தரவை அகற்றுகின்றது. வெந்தய விதைகளில் உள்ள சத்துப்பொருள்கள் முடியின் வறட்சித்தன்மையை சரி செய்து ஈரத்தன்மையுடன் இருக்கச் செய்து முடியையும் பளபளப்பாக்குகின்றது. மெலிந்த அடர்த்தியற்ற கூந்தலை, அதாவது அதிக புதிய முடிகளை வளரச் செய்து அடர்த்தியான கூந்தலை பெற உதவுகின்றது. fenugreek என்கிற வெந்தய விதைகளில் உள்ள அயன் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாது உப்புக்கள் இளநரையை வரவிடாமல் தடுப்பதுடன் நரைமுடியை கூட அதன் வேர்க்கால்களில் இருந்து கருமையான முடியாக வளரச் செய்கின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.